ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரக தண்ணியினால் என்ன பயன்கள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் ஜீரக விதையினுடைய பயன்களை பற்றி பார்த்துருந்தோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோவில் போகலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsor by Buymote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ராசரிஸ்லாம் ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பில் ஆர்டர் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த buymote mobile ஆப்லேயும் நீங்கள் க்ராசரிஸை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பிராண்டட் ஐட்டம்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சில பொருட்களை வந்து வாங்கியிருந்தேன். அந்த பொருட்களுடைய சாம்பிள் தான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ரெகுலர் பிராண்டட், நீங்கள் யூஸ் பண்ணுற பிராண்டட்லேயே நீங்கள் போய்ட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் ப்ரைஸும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சீரகத்தை ஜீரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான சமையல் பொருள். இந்த ஜீரா இல்லாத சமையல் அறையே கிடையாது அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு முக்கியமான மூலிகை பொருளாகவும் நம்ம வீட்டில் உலா வந்துட்டுருக்கு. இந்த ஜீரா நமக்கு எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? டைஜஷன் பர்பஸ்க்கு சுடுதண்ணியில் போட்டு குடிக்கிறோம், பச்சை தண்ணியில் வெறுமனே போட்டு குடிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் ஜீரா நம்ம யூஸ் பண்ணுறோம். நமக்கு இது மட்டும் தான் தெரியும், மற்றபடி வேறு இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரியாது இல்லைங்களா? ஸோ அதை சொல்ல தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த ஜீரக தண்ணி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஆயுர்வேத மருந்தாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடலுக்கு எவ்வளவு ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக ரிசர்ச்சும் நடந்து அது நிரூபிச்சும் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு கிளாஸ் ஜீரக தண்ணி குடிப்பது மூலமாக உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் சூப்பராக வழிவகுத்து அப்படின்னு நம்ம நிரூபிச்சிருக்காங்க. இந்த ஜீரக தண்ணி பருகிறதுனால இதய தசைகளை வலுப்படுத்துது, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தவிர்க்கவும் உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எண்ணற்ற பயன்கள் இந்த ஜீரக தண்ணியில் இருக்குது. நம்ம அதில் ஒரு பத்து நன்மைகள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இந்த ஜீரகத்தில் இயற்கையாகவே பொட்டாசியம், இரும்பு சத்துக்கள் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய பண்பும் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ தொற்றுநோய் உண்டாக்கும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி நமக்கு தொற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜீரகத்தில் magnesium, calcium, vitamin A, B, C அப்படின்ற சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது அப்படின்றதுனால தொற்று நோய்களை தடுத்து நமக்கு ஹெல்ப் பண்ண ரொம்ப ஜீரகம் வந்து உதவியாக இருக்குது. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது ஒரு சின்ன டிப்ஸு. நம்ம ஜீரகத்தை பச்சையாக முழு ஜீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்து பொடி செஞ்ச ஜீரகத்தை பயன்படுத்தினா அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகலாம். ஸோ முழு ஜீரகத்தை அப்படியேவும் சாப்பிடலாம், பச்சையாகவும் சாப்பிடலாம். ஸோ இந்த டிப்ஸால் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யலாம்.
அடுத்து அழற்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது. இந்த ஜீரக தண்ணியில் தைமோகுளோவினோன் அப்படின்ற ஒரு ரசாயன கலவை கலந்துருக்கு. அது கலந்துருக்கிறதுனால கல்லீரலை அழற்சியிலிருந்து பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது. இந்த ஜீரக தண்ணீரின் அழற்சி பண்பு எப்படி தான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறு மற்றும் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணமாக இது வந்து உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸுக்கு நம்ம பீரியட்ஸ் டைம் அப்போது சில பேருக்கு வயிறு வலிலாம் ஏற்படும் இல்லைங்களா? ஸோ அந்த வயிறு வலியை குறைக்கிறதுக்கு நம்ம இந்த ஜீரகத்தை சாப்பிட்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். அது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா லைட்டாக வெது வெதுப்பான ஜீரக தண்ணீரை குடிப்பது இந்த வயிற்று வலியெல்லாம் குறைக்கிறதுக்கு உதவுகிறது. அடுத்து செரிமானம் மற்றும் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. அதாவது டைஜஷனுக்காக நம்ம எல்லாமே ஜீரக தண்ணி குடிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்திக்காக பேட் கொலஸ்ட்ரால் நீக்கிறதுக்காக இந்த சீரக தண்ணி ரொம்ப உதவியாக இருக்குது. அது எப்படி குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜீரக தண்ணியில் எலுமிச்சை சாறு சேர்த்து குடித்தோம் அப்படின்னா நம்ம அதிக கலோரிகளை எரிக்கவும், பேட் கலோரிகளை எரிக்கவும், வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் இது பயன்படுகிறது. அடுத்ததாக மாதவிடாய் பிரச்சனைகளை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் பாலூட்டும் தாய்மாருக்கு உதவுகிறது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கேர்ள்ஸுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், ரெகுலராக பீரியட்ஸ் வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஜீரகத்தண்ணியை குடிப்பதன் மூலமாக ரெகுலர் பீரியட்ஸுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரகத்தில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த தண்ணி குடிக்கிறது மூலமாக தங்களுடைய குழந்தைகளுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பால் சுரக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆரோக்கியமான சருமத்தை பெற உதவுகிறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரக தண்ணியில் கால்சியம், பொட்டாசியம், மாங்கனீஸு, அப்புறம் வைட்டமின் இ இதெல்லாமே இருக்குது. ஸோ அதனால் சருமத்திற்கு புத்துணர்ச்சியை தருகிறது. இந்த புத்துணர்ச்சியின் காரணமாக நம்ம சருமம் வந்து தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். அடுத்து முகப்பருவை நீக்குகிறது. இந்த ஜீரகத்தில் பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய பண்பு வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ அதனால் பருக்களை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகின்றது, முகப்பருவை அழிக்க உதவுகிறது. ஸோ முகப்பருக்களை அழிக்கிறதுக்கு அந்த ஜீரக தண்ணி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முடியை ஆரோக்கியமாக வைக்கிறது. ஆல்ரெடி சொன்ன மாதிரியே பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய பண்பு இதில் இருக்கிறதுனால நம்ம இது குடிக்கிறதுனால முடியையும் நம்ம நல்லா பார்த்துக்க முடியும். பொடுகு இந்த மாதிரி வர பிரச்சனைகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து இந்த ஜீரக தண்ணியில் இருக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால இதய தசைகளை வலுப்படுத்தவும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும், கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தடுக்கவும் உதவுகிறது. ஸோ இப்படி செய்கிறது மூலமாக இதய அடைப்பு, மாரடைப்பு, ரத்த உறைவு இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ அதனால் ஜீரக தண்ணியில் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக நீரிழிவு மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. இந்த ஜீரக தண்ணி குடிப்பது மூலமாக உடலில் இன்சுலின் உற்பத்தி அதிகரிக்க செய்கிறது. இது நீரிழிவு நோயால் கண்டறியப்பட்டவர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். சாப்பிட்ட பிறகு முப்பது நிமிஷம் கழித்து இந்த ஜீரக தண்ணி குடிப்பதன் மூலமாக இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. ஃபைனல் அண்ட் லாஸ்ட் ஒன், ரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்கிறது. இந்த ஜீரகத்தில் இரும்புச்சத்து வந்து ஜாஸ்தியாகவே இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இது ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபின் உருவாகிறதுக்கு தேவையான எல்லா வஸ் சக்திகளையும் இந்த ஜீரகம் வந்து நமக்கு தருது. அதனால் இந்த ஜீரகத்தினால நம்ம ரத்த சோகையிலேருந்து தப்பிச்சுக்க முடியும்.
இந்த ஜீரக தண்ணியெல்லாம் நம்ம நார்மலாகவே எல்லாருமே குடிப்போம் இல்லைங்களா? ஆனால் இப்போது இது என்னென்னா காலைல வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஜீரக தண்ணி வந்து சூட்டை கிளப்பக்கூடியது. ஸோ அதிகமாக குடிக்காமல் குடிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நமக்கு தேவையான தண்ணியை மட்டும் அப்பப்போ நம்ம ஜீரக தண்ணி போட்டு குடிச்சிக்கிறது நம்ம ஹெல்த்திக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வீடியோவில் ஜீரக தண்ணி குடிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றின யூசேஜும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.